ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா. இறப்பும் பிறப்பும் இயற்கையின் நியதி. அது எல்லா ஜீவராசிகளுக்கும் அடங்கும். ஆனால் கர்மம் செய்தவன் தர்மத்தை செய்தால்தான் அந்த பாவத்திலிருந்து விடுபடுவான். அந்த தர்ம கர்மம் என்பதெல்லாம் எந்த எல்லா கோயிலுக்கு போனாலும் தீராது. இதையெல்லாம் தீர்க்க வல்லவன் ஒருவனே, அவன் சிவன். அந்த சிவபெருமானை யார் ஒருவர் சிக்கன பிடிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை தர்மமாகவே நடக்கும், புண்ணியமாகவே நடக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒருவன் தான் பிறவியையும் கொடுக்கிறான், நம்முடைய பாவங்களை அழிக்கிறான், புண்ணியத்தை கொடுக்கிறான். அப்படிப்பட்ட சிவபெருமான் நமக்கு ஒரு சித்தர்கள் மூலம் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். நம்முடைய சித்த புருஷர்கள் தப்பு காணிக்கையை பற்றி நம்ம எல்லோருக்கும் விரிவாக கூறியிருக்கிறார்கள். அது என்ன தப்பு காணிக்கை? தப்பு காணிக்கை என்பது நாம் எல்லோரும் சேர்ந்து அவரவருடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நாணயங்களை இருகையால் அள்ளி அதை கோபுரம் போல் வடிவமைத்து அந்த நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியிலே கட்டி அதை அம்மன் முன்னாலும் சிவன் முன்னாலும் வைத்து பூஜை செய்து அதை கொண்டு வந்து நீங்கள் வலது கையால் உண்டியிலே போட வேண்டும். அப்படி செய்தால் உங்கள் கர்மங்கள் நீங்கும், தர்மங்கள் பெருக்கும். இது மட்டுமல்ல, நாம் எல்லோரும் கர்ம வினைகளை நீக்கி தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் இந்த தப்பு காணிக்கையை நாம் செய்ய வேண்டும். இந்த தப்பு காணிக்கைகளை மலை மீது அமைந்துள்ள சிவா ஆலயத்தில் செலுத்த வேண்டும். இதனால் உங்கள் தலை மீது உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இது சிவன் அரு ஒருவர் அல்லால் வேறு யாராலும் இது முடிவதில்லை. ஏனென்றால் எல்லா தொழில்களுக்கும் மும்மூர்த்திகளையும் படைத்தவன் சிவன்தான், இந்த உலகத்தை படைத்தவன் சிவன்தான், ஜீவராசிகளை படைத்தவன் சிவன்தான். அவன் ஒருவனால் தான் எல்லா கர்மங்களையும் நீக்க முடியும். ஒன்பது நவகிரகங்கள் கூட தள்ளாடி நிற்கின்ற போது சிவனிடம் சென்று மன்றாடி அருளை பெற்று வந்துதான் மானிடர்களாகி நமக்கு அவன் கொடுக்கிறான். எனவே எல்லாவற்றிற்கும் ஆதி மூலன் சிவனே, சிவனே, சிவனே. அப்படிப்பட்ட அந்த சிவனுடைய திரு பாதங்களை பற்ற நாம் இதை சிக்கன பிடித்து கொண்டு தப்பு காணிக்கை வழியில் செல்ல வேண்டும். அப்படி அந்த தப்பு காணிக்கை சென்ற போது நீங்கள் அங்கே ஒரு கற்கண்டை கொண்டு வர வேண்டும். அந்த கற்கண்டோடு இந்த கோயிலிலே தருகின்ற விபூதி பிரசாத்தையும் சேர்த்து வீட்டிற்கு எடுத்து சென்று ஒரு டம்ளர் தண்ணீரில் கற்கண்டையும் திருக்கோயிலிருந்து எடுத்து சென்ற விபூதியையும் கலக்கி உங்களுடைய இல்லத்தார் மட்டுமே பருக வேண்டும். இஞ்சிமேடு பெரியமலை நெய்தீப சித்தர் ஸ்ரீலஸ்ரீ ராஜா சுவாமிகள் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா.